இதுல நன்மை ஆர்வம் ஊட்டுறதுனால ஒருத்தன் வர்றான், தொழுகையில திரும்பி போறான், அவனை நீங்க குறை சொல்ல இயலாதீங்க. அது அவனா தேர்ந்தெடுக்கு. ரசூலுல்லாஹ் காலத்துல அவங்க என்ன செய்யறாங்க, இதுக்கு வந்தா உனக்கு ஒரு நன்மை, அதுக்கு வரைக்கும் வந்தா ரெண்டு நன்மைங்கிறாங்கல்ல. இதோட ஒருத்தன் போறான்னா போகலாம், பெரிய பாரதூரமான பாவம் செஞ்சாலும் அர்த்தம் கிடையாது. ஆனா நன்மை இழக்கிறான். உங்களுக்கு சுருக்கமான ஒரு வழியில பெரிய நன்மை கிடைக்குது, இதை போய் இழக்கிறான்னா சின்ன வேலை, சின்ன வேலைக்கு பெரிய கூலி கிடைச்சா நம்ம விடுவோமா? உலகத்துல விடவே மாட்டோம். அப்ப கம்மியான வேலையில பெரிய அளவுக்கு கூலி கிடைக்கும் பொழுது அதை மிஸ் பண்ணாம பார்த்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, சஹாபாக்கள்லாம் கூடி இருக்கிறாங்க. கூடி இருந்தவங்க ஒரு கேள்வி கேட்கிறாங்க மக்கள்கிட்ட, மூணு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம சாயிமன், இன்னைக்கு உங்களை யார் நோன்பு, ரமலான் இல்ல வேற நாள், ரமலான் இல்லாத ஒரு சாதாரண நாள்ல கேட்கிறாங்க, மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம சாயிமன், இன்றைக்கு உங்களை நோன்பு வச்சுக்கிறவர் யாருன்னு கேட்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துல எல்லாரும் இருக்காங்க, யாரும் பதில் சொல்லல. ஆனா நான் தான் அப்படிங்கிறார் அபூபக்கர். அப்புறமேல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஃபமன் தபிய மின்குமுல் யௌம ஜனாசத்தன், இன்னைக்கு ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றால் யாராவது இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு நான் தாங்கிறாரு, நான் இருக்கிறேங்கிறாரு. அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஃபமன் ஆத மின்குமுல் யௌம மரீலன், இன்றைக்கு ஒரு நோயாளியை விசாரிச்சவங்க யாராவது இருக்கிறீங்களா கேட்கிறாங்க. அப்ப அபூபக்கர் அப்போ நான் தான் சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மஜித்தமான ஃபீ இம்ரியின் இல்லாத ஹலல் ஜன்னா, இந்த மூணு காரியமும் யாரிடத்துல ஒன்று சேர அமைந்திருக்கிறதோ அவர் சொர்க்கம் நுழையாமல் இருப்பதில்லை. நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி மூணு காரியத்தை நம்ம தொடர்ச்சியா செஞ்சுட்டு வந்தோம்னு சொன்னா அவர் சொர்க்கத்தில் நுழையாமல் இருப்பதில்லை. மனிதனுக்கு செய்யற காரியங்கள்ல மூணு என்ன? நோன்பு வைக்கிறது, பரலான நோன்பு இல்லாம எப்போவெல்லாம் நோன்புக்கு தடை செய்யப்படாத நாட்கள் இருக்கிறதோ, ஆர்வமூட்ட நாட்கள் இருக்கிறதோ, அந்த மாதிரியான நாட்கள்ல நோன்புகள் வைப்பது, நோயாளிகளை விசாரிப்பது, அதே மாதிரி ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது, இதையெல்லாம் செய்தால் அவர் சொர்க்கத்தில் நுழைய நுழைந்தே தீர்வார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸ்லீம்ல ஆயிரத்தி எழுநூத்தி ஏழாவது Hadhees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரி ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்ற அந்த பாக்கியத்தை நம்ம இழந்து விடக்கூடாது. அதே நேரத்தில் வந்து பெண்கள் ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வதற்கு தடை இருக்கிறது. ஜனாசா தூக்கிட்டு அதுக்கு தான் அங்க ஆயிஷா நாயகி வீட்டுக்குள்ள வச்சு தொழுகை நடத்தினாங்க. இந்த கொண்டாந்து வைங்க, நாங்க தொழுகை நடத்த போறோம், பின்தொடர்ந்து வர்றதுங்கிறதுலாம் சரியா வராது. அப்ப இது எங்க இருக்குன்னு கேட்டா உம்மா தீயா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஹீனா அனித்திபாய் ஜனாயிஸ் வலம் யோகம் அலைதான், ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லக்கூடாது என்று எங்களுக்கு தடை செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அது வலிமையாக தடை செய்யப்படல. அந்த தடை ரசூலுல்லாஹ் செஞ்சிருந்தாங்க. எப்படி செஞ்சாங்கன்னா, நீங்க வராம இருக்கிறது நல்லது, அப்படிதான் தடை செஞ்சாங்க, வந்து வரக்கூடாது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள் ஜனாசாவை பின்தொடர்ந்து வருவதை அறவே கூடாது என்று ஹராமு மாதிரி தடுத்தாங்கன்னா அப்படி தடுக்கல. நீங்க ஏமா வர்றீங்க இப்படி, நீங்க வருஷம் வீட்டுல ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, நீங்க எதுக்கு போய் கஷ்டப்படுறீங்க? இந்த மாதிரி உள்ளதான் வலிமை இல்லாத தடை. உம்மாத்தியா சொல்றாங்க, முஹீனா அனித்திபாயில் ஜனாயிசி, ஜனாசாக்களை பெண்களாகிய நாங்கள் பின்தொடர்ந்து செல்லக்கூடாது என்று தடுக்கப்பட்டிருந்தோம். ஆனா வலம் யூசம் அலையினா, இது திட்டவட்டமாக உறுதியான தடையாக எங்களுக்கு விதிக்கப்படவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? திரும்பினா வருவாங்க, வந்தா விரட்டிடக்கூடாது. ஜனாதா பின்தொடர்ந்த குடும்பத்தார்களை கடைசி வரைக்கும் வர்றாங்கன்னு வைங்க, விரட்டிலாம் நீங்க அடிச்சிட முடியாதுங்க. அதே மாதிரி நம்மளும் மென்மையா தடுத்துக்க வேண்டியது. உங்களுக்கு ஏமா இந்த வேலை, நீங்க உள்ள இருக்க வேண்டிய யாரமா போ இப்படி செய்யக்கூடாது. போன விரட்டினா வன்மையான தடை.
இப்படி நம்மளே அதை தடுக்காம இருந்துடக்கூடாது. எப்படி தடுக்கணும்? நபிகள் நாயகம் தடுத்த அளவுக்கு தடுக்கணும். நீங்க வாடி விட்டு வரீங்கம்மா, நீங்க மாதிரி வந்துட்டு இருக்கிறீங்க, சொன்ன பிறகு பின்னாடி வர்றாங்க, விட்டுற வேண்டியது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை வலிமையா தடுக்கலன்னா நம்ம அதே மாதிரி தடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். வர்றவங்க வந்துட்டு போறாங்க, வராதவங்க வராம போறாங்க. இது வந்து புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி பதினஞ்சாவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறதை பார்க்கிறோம். புகாரியில் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டாவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக இந்த ஜனாசாவை வந்து கொண்டு போறோம்ல, கொண்டு தோல்ல தூக்கிட்டோம்னு சொன்னா ஆடி அசைஞ்சுக்கிட்டுலாம் போக கூடாது. ஜனாசாவுக்கு மட்டும் ஃபாஸ்ட் தான். ஜனாசாவை தோல்ல தூக்கிட்டே என்ன செய்யணும்? வேக வேக வேகமா கொண்டு போய் இறக்கி இந்த மற்ற ஊர்வலங்கள், இந்த பேரணிகள் நடத்துறது, ஆர்ப்பாட்டங்களுக்கு நடத்துறது, வேற வேற மாதிரியான ஊர்வலங்களை என்ன செய்வாங்க? வேணும்னே டயத்தை பாஸ் பண்ணி ரொம்ப டைமான ரொம்ப ஆழ்ந்து மக்களை ஏமாத்தலாம்ல, அதுக்காக என்ன செய்வாங்க? நூறு பேரை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு மணி நேரம் அந்த ஊர்வலத்தை விடுவாங்க. இதெல்லாம் அரசியலுக்காக வேண்டி செய்யக்கூடிய காரியங்கள். ஆனா அது இங்க வச்சுக்க கூடாது. ஜனாசா ஊர்வலம் எப்படி இருக்கணும்னு கேட்டா தோல்ல தூக்கிட்டோமா ஃபாஸ்டா ஓடணும், நடக்க கூடாது. இன்னும் சொல்ல போனா குலுங்கி குலுங்கி அந்த அரை ஓட்டம் இருக்குல்ல, ஓட்டமும் நடையும் சொல்லுவாங்கல்ல, ஒரே அடிக்க ஓடக்கூடாது, ஜனத்தை கீழே விழுந்துருங்க. அதுக்காக நடக்கவும் கூடாதான். ஓட்டமும் நடைக்கும் மத்தியில உள்ளது இருக்குதுல்ல, அந்த மாதிரி சாய் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி தவாப்புல, அந்த மாதிரியான சபா மருவாவுல அந்த மாதிரி என்ன செய்யணும், கொஞ்சம் ஓட்டமும் நடையுமான முறையில போகணுமே தவிர ஆடி அசைஞ்சு மென்மையாக சுலோவா நடக்கக்கூடாது. அது எப்படி வருதுன்னா அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, அஸ்ரியூ பில் ஜனாசா, ஜனாசாவை வேகமா எடுத்து ஓடுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வேகமாக எடுத்து சொல்லுங்கள். ஏன் அப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, ஃபஇன்தகு சாலிஹத்தன் ஃபகைருன் துகத்திமுனஹா, அது நல்ல ஜனாசாவா இருக்குன்னு வைங்க, தோல்ல தூக்கிட்டீங்க, தோல்ல தூக்கிட்ட அந்த ஜனாசா நல்ல ஜனாசாவா இருந்தா அது சொல்லுமா, ஏன்டா நல்லதுக்கு கொண்டு சீக்கிரம் கொண்டு என்ன விடுங்கப்பா, கொண்டு சீக்கிரம் விட்டா சீக்கிரம் அங்க கபர்ல நல்ல அந்த இன்பங்கள்லாம் சீக்கிரம் கிடைக்கும்ல, எதுக்கு லேட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அது பேசலாம். ஒய்யக்கு சிவாதாளிக்க கெட்டதா இருக்குன்னு வைங்க, அது கெட்டதை நீங்க லேட் பண்ணி சுமந்துக்கிட்டு இருக்கிற சீக்கிரம் இறக்கி வச்சிருக்கா உனக்கு நல்லது. நல்லதா இருந்தா அதுக்கு நல்லது, கெட்டதா இருந்தா சீக்கிரம் கொண்டு போய் உனக்கு நல்லது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, ஜனாசா தோல்ல தூக்கிட்டீங்க, அப்ப நல்ல ஜனாசாவை நீ தூக்கிட்டு இருந்தா அது கிடைக்கக்கூடிய இன்பத்தை லேட் பண்றீங்க. நல்ல ஜனாசானா உடனே அங்க எல்லாத்தையும் இன்பங்கள்லாம் கிடைக்க போகுது, உள்ள கொண்டு வைக்க போறோம். கபூர்ல முன்கண்ணைக்கு விசாரிப்பாங்க, விசாரிச்சோன்னு சொர்க்கம் இன்பத்தை எல்லாம் காட்டுவாங்க. அப்படி அழகா அவர் தூங்கி ஜாலியா இருக்க போறாரு. அதை போய் நம்ம லேட் பண்ணலாமா? அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நம்ம லேட் பண்ணக்கூடாது. கெட்டதா இருக்குன்னு வைங்க, அந்த சனியை என் தலையில் நீ தூக்கி நிக்கிற, சீக்கிரம் கொண்டு தள்ளு. அப்ப ரெண்டுக்குமே சீக்கிரம் தான். அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் சீக்கிரம் கொண்டு தள்ளுவதுதான் நல்லது. அதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஇன்தகு சாலிஹத்தன், அது சாலிகான நல்ல ஜனாசாவா இருந்தால் ஃபகைருன் துகத்திமுனஹா, நல்லதுக்கு சீக்கிரமா கொண்டு போனீங்க. ஃபஇன்தகு கொஞ்சம் சிவாதாளிக்க அப்படி இல்லாம இருந்தால் இப்ப சர்ரும் தளவுன்னு ரிகாபிக்கும், உங்கள் தோல் புஜத்திலிருந்து கெட்டதை சீக்கிரம் இறக்கி இறக்கி வச்சு விட்டீங்க, கெட்டது சீக்கிரம் இறக்கணும் ஒரு நன்மையாவது கிடைக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி பதினஞ்சாவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி அபு இது அபு ஹுரைரா அறிவிக்கிறாங்க. அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு Hadhees இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா உலியத்து ஜனாசா, ஜனாசா வைக்கப்படுமையானால் வைக்க வைக்கிறது சந்தாக்களை வைக்கிறது, வைக்கிறதுனா சந்தாக்கு பெட்டி கட்டிலே ஏதாவது ஒண்ணு வைப்பாங்கல்ல. இப்படி ஜனாசா வெறும் பாடியை தூக்க முடியாதுல்ல, கீழே ஒரு பலகை ஏதாவது இருந்ததுன்னு வச்சு தூக்க முடியும். அதுல வைத்த விடனே வஹத்த மலகர் ரிஜாலு அலா அனாகிஹிம், ஆண்கள் தங்களுடைய தோள்களிலே ஜனாசாவை சுமந்து விட்டார்களேயானால் இன்கானத் சாலிகத்தன், அது சாலிகான ஜனாசாவா இருக்குமேயானால் காலத்து கத்திமூனி, சீக்கிரம் கொண்டு போ சீக்கிரம் கொண்டு போ என்று சொல்லும். தோல்ல தூக்கணும்னு எதுக்குப்பா மெதுவா போறீங்க வேகமா கொண்டு போப்பா என்று சொல்லும். இன்கானத்து கைர சாலிகத்தின், அது சாலிக இல்லாத கெட்ட ஜனாசாவா இருந்தால் யாவ இலாக ஐன எதுக்கு போனப்பியா, எங்கடா கொண்டு போயிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குமா, எங்கடா என்ன கொண்டு போறீங்கன்னு கேட்கு. எஸ்மோ சௌத்தஹா குல்லு செய்யின், எல்லாமே அந்த அது போடுற சத்தத்தை கேட்பார்கள். இல்லல் இன்சான், மனிதனை தவிர எல்லாருமே என்ன செய்வார்கள், அந்த ஜனாசாவுடைய அது வேற விதமான சத்தம், சத்தம் அதுல வருது, அதை கேட்கறதுக்கு ஒரு ரிசீவர் நமக்கு இல்ல. சத்தம் வராமையெல்லாம் இல்ல, சில சத்தங்கள் வந்து சத்தம் போட்டு நமக்கு எப்படி விளங்காம இருக்குன்னு கேட்கக்கூடாது. சத்தம் இருக்குது, நமக்கு விளங்குறதுக்கே ஒரு குறிப்பிட்ட டெசிபல்ல இருந்தா தான் விளங்க முடியும். ஈக்கள் கொசுக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறது தங்களுக்குள்ள, உங்களுக்கு எல்லாம் விளங்குதா? ஒரு தேனி இன்னொரு தேனிக்கு சிக்னல் கொடுக்குறது கரெக்டா, அந்த தேனி கரெக்டா வந்துருதா இல்லையா? அது பேசுது. அந்த சத்தம் நம்ம காதுக்கு விளங்குற அளவுக்கு போதுமான ஒரு டெசிபல்ல இல்ல. அப்ப ரிசீவர் நமக்கு இல்ல. அல்லாஹ் என்ன செய்யல, அந்த சத்தத்தை கேட்கறதுக்கு நம்ம மனுஷனுக்கு மட்டும் என்ன செய்யல, அதை ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை தரவில்லை. அதனால உங்களுக்கு விளங்கல. வேணும் ஆக்கியிருக்கான். ஏன் இப்படி ஆக்கியிருக்கிறான்னு கேட்டா, உழவு சமயமும் இல்ல சைக்கிள் கேட்டான்னு வைங்க, இன்னும் ஆயிரம் பேர் மண்டையை போட்டுருவான். அந்த சத்தத்தை கேட்டவன அதிர்ச்சியில எத்தனை பேர் என்ன செய்வான், மூர்ச்சியா விழுந்துருவானா இல்லையா? அப்ப அது கேட்காம இருக்கிறது நன்மை. அந்த ஜனாதா கத்த கெட்ட ஜனாதா வந்து அது போன்ற அலறல் நம்ம கேட்காம அதை ஆக்கி வச்சுக்கிறது, கபருக்குள்ள நடக்கிற வேதனை நம்ம கேட்காம வச்சுக்கிறது, அது கேட்கறதுனால நிறைய பேர் போயிடுவானே. அது போயிடக்கூடாது, மனிதன் போயிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் வந்து சில அந்த கேட்காமல் இருப்பது ரஹமத்தாக செஞ்சிருக்கிறான். இது வந்து புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி பதினாலாவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அதனால வேகமாக ஜனாசாவை கொண்டு செல்ல வேண்டும். இந்த வேகமா ஜனாசா கொண்டு செல்வது என்பதை சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த Hadhees ஐ தான் எடுத்து ஆதாரமா காட்டுவாங்க. என்ன ஆதாரம் காட்டுவாங்கன்னு கேட்டா, ஒரு ஆள் இறந்துட்டாருன்னு சொன்னா உடனே சட்டு புண்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு அடக்கி முடிச்சிடணும், ஒரு டைம் எடுக்கக்கூடாது, லேட் பண்ணக்கூடாது. இந்த Hadhees ஐ கண்ணு காட்டுவாங்க ஆதாரமா. இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. இந்த Hadhees வந்து எதுக்கு சொல்லுதுன்னா தோல்ல தூக்கின பிறகுன்னு தான் வருது. இந்த Hadhees ல வர்றது என்ன, ஜனாசாவை சீக்கிரமா அடக்கிற வேலையை பாருங்கன்னு Hadhees இருக்கவே இல்லை. என்ன இருக்குது, நீங்க தூக்கிட்டீங்கன்னா லேட் பண்ணிடாதீங்க. அது தூக்குற வரைக்கும் உள்ள வேலைகள் இருக்கும். சொந்தக்கார ஒரு மகன் வரத்தான் நினைக்குவான், அவன் பார்க்கணும்னு நினைக்குவான். அந்த அதெல்லாம் மார்க்கம் தடுத்தா தான் நீங்க தடுக்க முடியும். மார்க்கம் அப்படி தடுக்கல. இன்னும் சொல்ல போனா அபு தல்ஹாவுடைய மகன் இறந்த போது உம்மு சுலைம் என்ன பண்றாங்க, அவங்க வீட்டுக்குள்ளே அந்த பையனை, இறந்த பையனை வச்சு ஒரு நைட்டு பூரா போட்டு வச்சிருந்து மறுநாள் காலையில தான் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அது எப்படி ஜனாசா வீட்டுக்குள்ள வச்சிருக்கலாம்? பன்னிரெண்டு மணி நேரம் ரசூல்லா கேட்டாங்களா? ராத்திரி சாயந்தரம் இறந்து போக வெளியே போயிட்டு தகப்பனார் வர்றாரு. அந்த சம்பவம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோமே. அப்ப அபு தல்ஹாவுடைய பையன் இறந்து போகும் பொழுது அந்த குழந்தைய வந்து ஒரு ராத்திரி பூரா வச்சிருந்துருக்கிறாங்களே, போட்டு வைக்க கூடாதுன்னு மார்க்கத்தில் இருந்து செஞ்சிருப்பாங்களா? அதனால வந்து இந்த ஹதீசுகள்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீங்கள் தோல் அந்த வாசகத்தை நீங்க பாத்தீங்கன்னா வழங்கு வகத்த மலகர் ரிஜால் அல அனாக்கிஹிம், ஆண்கள் தங்கள் தோள்களிலே சுமந்து விட்டார்களே ஆனால், அந்த வாசகம் எதை காட்டுது? தூக்குனா வேகமா போயிடணும். தூக்குற வரைக்கும் பல ஜனாசாவில் அதிகமான நம்பர் வர வேண்டும் நம்ம நினைக்குவோம். ஒரு நூறு பேர் தொழுதா நல்லது, இருபது பேர் தான் இருக்கிறாங்க, இந்த மனுஷனுக்கு ஒரு நல்லது செய்வோம், இன்னும் கொஞ்சம் ஆளுங்க வரட்டும்பா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண தப்பா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வம் மட்டும் இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு நூறு பேராச்சும் தொழுதா நல்லது, ஒரு நாற்பது பேராச்சும் குறைஞ்சபட்சம் அல்லாஹ் இணை வைக்காதவர்கள் தொழுதா நல்லதுன்னு சொல்லி இருக்கும் பொழுது ஜனாசாவை வந்து லேட்டா அடக்கிறது என்பது என்ன இல்ல, மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதே இல்லை. ஆனா ஒரே ஒரு லைஃபான Hadhees ஒண்ணு சொல்லுவாங்க.